Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இப்போ என்ன பேச போகிறேன்? நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பெங்களூர் புல்ஸ். அதை பற்றின விஷயங்கள் நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. எப்போதும் பேசுகிற மாதிரி தான். முதல்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்களோட புள்ளி விவரம், இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துகிட்ருக்குன்னு தெரிஞ்சால் தான் நாளைக்கு விளையாட போகிற மேட்ச்சுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளேயர் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but it matters. எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். டிஎன்பிஎல் தமிழ்நாடு பிரீமியர் லீகை பற்றி கூட வீடியோ போட்டிருக்கோம். அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க டக்குன்னு அதுவும் போய் பார்த்துடலாம். ரைட், இந்த வருஷத்தோட கடைசி மேட்சுங்க அது. என்னப்பா அப்படி சொல்லிட்டேன்றீங்களா? ஆமாம், நாளைக்கு 31st ரெண்டாவது மேட்ச் தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பெங்களூர் புல்ஸ் நொய்டாவில். அதோட இந்த வருஷத்து பிகேஎல் முடிஞ்சு, இனிமேல் அடுத்த வருஷம்தான். பெங்களூர் புல்ஸ் இப்போதைக்கு சுச்சுவேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10வது ரேங்க்கில் இருக்காங்க. நமக்கு ஒரு படி மேலே தான். திரும்பி பார்த்தா யார் இருக்கா? பவன் ஷெராவத் டீம், தெலுங்கு டைட்டன்ஸ். 3 வின்னு 6 லாஸு, 9 மேட்சஸ் விளையாடிருக்காங்க. நம்மளோட ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா வர விளையாடிருக்காங்க பெங்களூர் புல்ஸ். தமிழ் தலைவாஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 11th ரேங்கில் இருக்கும். ரெண்டே ரெண்டு வின்னு 6 லாஸு, அதில் 4 லாஸு ஹோமில் சென்னையில், 8 தான் விளையாடிருக்கோம். இதுதான் இப்போ உள்ள நிலமை. அண்ட் இப்போ உள்ள பர்ஃபார்மன்ஸ் பேசிஸ் பார்த்தீங்கன்னா எதனால 10வது 11வது இருக்கும்னா, நம்மளும் பெங்களூரும் அவங்களுக்கு 3 டிஃபெண்டர் 3 ரைடரை பற்றி சொல்கிறேன். பரத் 70 பாயிண்ட் எடுத்திருக்காரு, விகாஸ் கண்டலா 37 பாயிண்ட்டு, நீரஜ் நர்வால் 18 பாயிண்ட். இந்த 3 பேர் தான் அவங்களுக்கு டாப் ரைடர்ஸ். 125 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. நம்ம சைடு வருவோம். அஜிங்கிய பவர் 57, நரேந்தர் 47, இமான்ஷு நர்வால் 14. இந்த டாப் 3 118 பாயிண்ட். அங்கேயே 7 பாயிண்ட் நம்ம பின்னாடி இருக்கும். ஓரமாக இருக்கட்டும். டிஃபென்ஸுக்கு வருவோம். டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சௌரப் நந்தல் 24 பாயிண்ட்டு, சுல்ஜித் சிங் 23, அமன் அவர் ஒரு 16 பாயிண்ட். அவங்க எல்லாமே 9 9 மேட்ச் விளையாடிருக்காங்க. ஸோ அவங்க டாப் 3 பார்த்தீங்கன்னா 63 பாயிண்ட் தான். நமக்கு வருவோம். சாஹில் குலேயா நம்பர் 1. நமக்கு மட்டும் நம்பர் 1ல பிகேல நம்பர் 1 அவர் தான். அண்ட் டீம் தான் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. அங்கேயும் அப்படி தான் பவன் ஷெராவத் டாப் 3ல் இருக்கார் ரைடரில் PKL 10ல். ஆனால் டீம் பின்னாடி இருக்குது. நம்ம Sahil Gulia number 1 as of now. நமக்கு வந்து 32 பாயிண்ட் எடுத்திருக்காரு 8 மேட்ச்சில். சாகர் 18 பாயிண்ட் தான் 7 மேட்ச்சில். சீ the difference, எந்த இடத்துல தோக்குறோன்னு. சாகர் 18 பாயிண்ட் தான். அண்ட் மூணாவது அபிஷேக் 8 பாயிண்ட் தான் 8 மேட்ச்சில். டாப் 3 பார்த்தீங்கன்னா 58 பாயிண்ட்டு மொத்தமே. ஸோ டிஃபென்ஸும் வீக்கு, ரைடும் வீக்கு. நான் காலையில் சாயல்குள்ளே ஒரு இன்டர்வியூ பேசியிருந்தேன், அதை பற்றி ட்ரான்ஸ்லேஷன் போட்டிருக்கேன். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன், எதனால் ரைடர் ஃபெயில் ஆகுறாங்கன்னு. பார்க்காதவங்க அதுவும் போய் பார்த்து உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச காரணங்களை சொல்லியிருக்கேன். ரைட், இது வரைக்கும் நடந்தது. இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது கொஞ்சம் பார்த்துருவோம். யார் ஃபேவரேட்டு, யாரோட ரெக்கார்ட் நல்லா இருக்குன்னு. இது வரைக்கும் 12 வாட்டி விளையாடிருக்காங்க Tamil Thalaivas and Bangalore Bulls. Yes, 10 வாட்டி ஜெயிச்சிட்டாங்க புல்ஸு. ஏன் அதில் பவன் ஷெராவத்லாம் விளையாடிருக்காரு அப்போ. ஆமாம், பெங்களூர் புல்ஸ் 10, தமிழ் தலைவாஸ் ரெண்டே ரெண்டு வாட்டி தான் ஜெயிச்சிருக்கோம்.
ஒரு மேட்ச் கூட டை பண்ணல. ஒன்று வின்னு இல்லை தோல்வி, இதுதான். அண்ட் பெங்களூர் புல்ஸோட highest point 48, lowest 24 against Tamil Thalaivas. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் 42, லோவஸ்ட் 21 இது வரைக்கும். சரி, ரொம்ப பின்னாடி போனால் போன சீசன் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். ரைட், PKL 9ல் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ரெண்டு மேட்ச் தோத்துட்டோம். ஆமாம், பெங்களூர் புல்ஸ் தான் ஜெயிச்சாங்க. அக்டோபர் 2022 நடந்த 45-28 இது ஜெயிச்சாங்க. நவம்பர் 2022 வந்து 40-36 ஜெயிச்சாங்க. ஸோ தோல்வி வைஸ் தோல்வி ரெண்டும் தோத்துட்டோம். சரி, தமிழ் தலைவாஸ் எப்போ தான் ஜெயிச்சாங்க இவங்ககிட்ட கேட்குறீங்களா? சொல்கிறேன். 30 ஜனவரி 2022, இந்த அடுத்த ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது. Tamil Thalaivas beat Bulls 42-24, 18 பாயிண்டில் ஜெயித்தோம். அந்த 42 தான் இது வரைக்கும் highest Tamil Thalaivas against Bangalore Bulls. So இது வரைக்கும் நடந்த ரெக்கார்ட் இதெல்லாம் அவங்க அனலிஸ்ட்டு, ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறவங்க, கோச் எல்லாம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். யாரை எப்படி கார்னர் பண்ணணும், யாரை விளையாட வைக்கணும், என்னோடய ஒப்பீனியன் என்னன்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் கொண்டு வரேன் ப்ரிவியூவில். நீங்களே சொல்லுங்கள் சார் எந்த 7 இருந்தால் நல்லாயிருக்கும்னு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போதைக்கு தான் அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொதுவாக வார்த்தை பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.